வாங்க கருவேப்பிலை சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கருவேப்பிலையிலேயே ரெண்டு வகை இருக்குது. இது வந்து இந்த தண்டு ஃபுல்லாக சிகப்பு கலரில் இருக்கிறது செங்காம்பு தலைம்பாங்க. இதில் தான் மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. இன்னொன்று இந்த சிகப்பு இல்லாமல் பச்சையிலேயே இருக்கும். ஆனால் இந்த சிகப்பாக இருக்கிறது தான் மருத்துவ குணம் அதிகமாக உள்ளது. நாம் இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி நல்லா உதறி எடுத்துக்கோங்க. ஏன்னா புதினா மல்லி சாதம் மாதிரியே பச்சையவே அரைச்சி செய்யலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. நல்லா கொழுந்து தலையை எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி எடுத்தீங்கன்னா ஒரு டம்ளர் நூற்றம்பது மில்லி டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி சாப்பாட்டுக்கு கரெக்டாக இருக்குது. ஜாஸ்தியாக சேர்த்துனாலும் துவர்ப்பு தன்மை வரும். பூண்டு ஒரு மூணு பல், ஜீரகம் அரை ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு சேர்த்திக்குங்க. நான் விதையை நீக்கிட்டேன். விதையை தட்டி நீக்கிட்டு அப்புறமா எடுத்துக்கோங்க. ரெண்டு மிளகா போகுது. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் நல்லா இருக்குது கொஞ்சம் புளி சேர்த்துனோம்னா. அப்படியே தண்ணி ஊற்றாமே கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு திப்பி திப்பியாக அரைச்சி எடுத்தாச்சு. தாளிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஆயில் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துனா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. தேங்காய் எண்ணெய் சேர்த்துனீங்கனாலும் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்துறேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கி வந்துருச்சு. வறுத்த முந்திரி சேர்த்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலையும் அதோடு சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச கருவேப்பிலை அதோடு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். பரட்டிக்கலாம். பொடி உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நம்ம அம்மாக்கள் பாட்டிகள் சொல்கிறது கருவேப்பிலை துவையல், கருவேப்பிலை சாதம் இந்த மாதிரி அடிக்கடி சேர்த்துனோம்னா கண் பார்வை நல்லா இருக்குது, முடி வளர்ச்சிக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சத்து இருக்குதுல. வாரத்தில் ரெண்டு முறையாவது செஞ்சு குழந்தைகளுக்கு டிஃபன் பாக்ஸ்க்கு ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். வாரத்துக்கு ரெண்டு முறையாவது சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. நல்லா வணங்கிருச்சு, நல்லா மணம் வருது. நீ சாப்பாட்டை போட்டு பெரட்டிக்கலாம். சாப்பாடு கொஞ்சம் உதிரி உதிரியாக இருந்தால் தான் நம்ம தாளிச்ச சாப்பாட்டுக்கெல்லாம் நல்லா இருக்குது. குழஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. அப்படியே குழஞ்சிருச்சுன்னா கூட கொஞ்சம் சாப்பாட்டில் எண்ணெய் தெளித்து பரட்டி வச்சிட்டிங்கன்னா நல்லா பளபளப்பு கொடுக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பரட்டிக்கலாம். கருவேப்பிலை சாதம் ரெடி. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, சத்தானது தவிர ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.